நான் அரிசி பேசுகிறேன். கனவுல என்னை கண்டா என்ன அர்த்தம்? வணக்கம் மக்களே, நான் தான் அரிசி. நீங்கள் என்ன தினமும் சாப்பிட்றீங்க. ஆனால் சில நேரங்களில் நான் உங்கள் கனவுல வருவேன். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம், அரிசி கனவுல வந்தால் என்ன அர்த்தம்? இன்றைக்கி அதை நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கனவுல என்ன காணும் ஒவ்வொரு வடிவத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. சில நேரங்களில் நான் உங்களுக்கு செல்வம் தருவேன், சில நேரங்களில் எச்சரிக்கை தருவேன், சில நேரங்களில் உங்கள் மனம் சுத்தமடையும் சிக்னலும் கொடுப்பேங்க. முதல்ல எனக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதாவது அன்னம் பரம பிரகமம், அதாவது அன்னம் தானே இறைவன். என்னை கனவுல காண்பது இறைவனோட ஆசீர்வாதம் கிடைத்தது போல. அந்த கனவு வெறும் கனவல்ல, அது ஒரு அருள் செய்திங்க. நான் பச்சை நெல்லாக கனவுல வந்தால் அது புதிய முயற்சி தொடங்க போகிறத காட்டுதுங்க. நீங்கள் விதைக்க போகும் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எந்த முயற்சி செஞ்சீங்கனாலும் அதில் வெற்றி கிடைக்கும். இதுவே நான் வேக வைத்த சாதமாக வந்தால் நீங்கள் உழைத்ததற்கான பலன் வந்துட்டுது அப்படிங்கிறதும் இது திருப்தியோட அடையாளம், நிம்மதி அடையாளங்க. இதே நீங்கள் என்ன வீட்டில் குவிச்சு வச்சிருக்கிற மாதிரி கனவுல பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் தற்போது குடும்ப நலமும் வரப்போகுது. அது இறைவனோட அனுகிரகங்க. நீங்கள் என்ன கழுவுறது மாதிரி, அதாவது அரிசியை கழுவுற மாதிரியான கனவு வந்தால் உள் மனதை சுத்தம் செய்கிறீங்க. பழைய சோகங்கள்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. ரொம்ப தெளிவாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தங்க. என்னை சேர்த்து பாதுகாக்கும் போது கனவு வந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில் நிலத்தன்மை வரும், பொருளாதாரம் வலுப்படும்னு அர்த்தங்க. நான் எரிவது போல், அதாவது தீப்பிடிச்சு எரியிறது மாதிரி கனவு வந்துச்சுன்னா பயப்பட வேண்டாங்க. அது தீய சக்தியை அழிக்கும் சின்னன்னு சொல்லலாம். சோதனை முடிஞ்சிருச்சு, நன்மை வரப்போகுதுன்னு அர்த்தம். என்ன நீங்கள் சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் ஆசைகள் நிறைவேறும், மன நிம்மதி கிடைக்கும்னு அர்த்தங்க. யாருக்காவது என்ன நீங்கள் கொடுக்குற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா அது புண்ணியம் சேரும் அடையாளம், நீங்கள் உதவி செய்கிறவங்க அப்படிங்கிறத காட்டுதுங்க.
கோயிலில் என்னை காணிக்க கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா இது மிகப்பெரிய பாக்கியங்க. இறைவன் உங்களை தன் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். என்னை சுத்தம் செய்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சரி செய்து வரீங்க, முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். என்னை நீங்கள் விற்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா சில பழைய சிக்கல்கள் தீரும், ஆனால் புதிய பொறுப்புகள் வரும்னு அர்த்தம். என்னை நீங்கள் தண்ணியில் நல்லா கழுவி ஒரு ஓரமாக வச்சிருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா மன சுத்தியோட புதிய தொடக்கம் செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. நெல்லாக வயலில் நான் இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது உங்களோட உழைப்பின் பலன் வரப்போகுது அப்படின்னும் நீங்கள் விதைத்ததை அறுக்க போகிறீங்க, அதாவது நீங்கள் செஞ்சதுக்கான வேலைக்கான கூலி கிடைக்குதும் அப்படிங்கிறது அர்த்தங்க. என்னை பையில் சேமிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் பொருளாதாரம் நிலச்சி நிற்கும்னு அர்த்தங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பறவைக்கு போடுற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா யாரோ உங்கள் உழைப்பை பயன்படுத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். கவனமாக இருங்க. கனவுல என்ன பார்க்கறது மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. இதுவே திருமணத்தில் என்ன வீசுகிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா புதிய உறவு, புதிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். திருமணம் சீக்கிரமாக நடக்காதவங்களுக்கு நடக்கும்னு அர்த்தங்க. குழந்தைக்கு என்ன கொடுக்குற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய போகிறீங்கன்னு அர்த்தங்க. யாரோ உங்களுக்கு என்ன தானமாக கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா தெய்வ அருள் பெருகும் அப்படின்னும் உங்களுக்கான வழிகள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும்னு அர்த்தங்க. நான் தங்கம் போல் மின்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய புகழ், அதிர்ஷ்டம், செல்வம் இதெல்லாம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. இதே மரண சடங்கில் என்னை நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு கண்டீங்கன்னா முன்னோர்கள் உங்களை நினச்சி ஆசீர்வதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம். என்னை விதைக்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா நீங்கள் புதிய முயற்சியில் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க.
இதுவே என்னை அறுவடை செய்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கான பலன்கள் இது வரைக்கும் தள்ளி போயிட்டுருக்கு, வேலையில் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது கூடிய விரைவில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. என்னை கலங்கிய நீரில் நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு கண்டா மனதில் குழப்பம் இருக்குது, ஆனால் தீர்வு பக்கத்துலேயே இருக்குது, நிதானமாக யோசிங்கன்னு அர்த்தங்க. என்னை வீடு முழுவதும் பார்க்குற மாதிரி கனவு கண்டிங்கன்னா குடும்ப மகிழ்ச்சி செல்வமும் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தங்க. என்னை பைகளில் தூக்கி செல்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா பொறுப்புகள் அதிகரிக்கும், அதே சமயம் உழைப்போட பலனும் கிடைக்கும்னு அர்த்தங்க. என்னை உணவில் கலந்தது போல் கனவு கண்டிங்கன்னா குடும்ப ஒற்றுமை, அன்பு, சமாதானம் ஏற்படுங்க. நான் சிதற மாதிரி கனவு வந்துச்சுன்னா தடை ஏற்படும், ஆனால் பெரிய நன்மைக்கும் வழிவகுக்குன்னு அர்த்தங்க. நான் மின்னக்கூடிய ஒளியில் தெரிகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அதிர்ஷ்டம், புகழ், தெய்வ அருள்லாம் கிடைக்குங்க. என்னை கண்டா மனம் மகிழ்வது போல் உங்கள் கனவுல வந்துச்சுன்னா அது முழுமையான நன்மை, நீங்கள் பாக்கியசாலிங்க. நான் வெறும் உணவு மட்டும் இல்லைங்க, அன்னம் தான். என்னை பார்த்தா உங்களுக்கு நிம்மதி வருவது காரணம் நான் இறைவனோட அருள் வடிவம். நான் உங்களோட உழைப்பை பிரதிபலிக்கிறேன். என்னை கனவுல காணும்போது நினைவில் வச்சுக்கோங்க, உழைத்தவருக்கு அரிசி எப்போதும் சாயம் தராதுங்க. அப்படியே மக்களே, இப்போ நீங்கள் என்ன கனவுல பார்த்தா பயப்பட வேண்டாம், அது உங்களுக்கான ஒரு தெய்வ சிக்னல். நான் உங்ககிட்ட சொல்லும் செய்தி இதுதான். உழைப்பு, கருணை, நம்பிக்கை இதை விட்டு போகாதீங்க. நீங்கள் என்ன மதிக்கிற வர நான் உங்களோட வாழ்க்கையில் நன்மை சேர்ப்பேன். நன்றிங்க. உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகட்டும்.